இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆவியினால் உண்டாகும் விருத்த சேதனம். ரோமர் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். உள்ளத்திலே யூதனானவனே யூதன், எழுத்தின்படி உண்டாகாமல் ஆவியின்படி இருதயத்தில் உண்டாகும் விருத்த சேதனமே விருத்த சேதனம். இப்படிப்பட்டவனுக்குரிய புகழ்ச்சி மனுஷராலே அல்ல, தேவனாலே உண்டாயிருக்கிறது. மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் பத்து கட்டளைகளை கேட்கிறவர்களாய் மாத்திரம் இதுவரைக்கும் இருந்திருக்கலாம். தேவனுக்கு முன்பாகவும் மனிதர்களுக்கு முன்பாகவும் செயல்படுகிறவர்களாகவே நாம் இருக்க வேண்டும். நாம் எதை குறித்து மேன்மை பாராட்டுகின்றோம்? கிறிஸ்தவன் என்றா, இல்லை கிறிஸ்துவை உடையவன் என்றா? தேவனுக்கு முன்பாக தாழ்மையோடும் பயபக்தியோடும் இருப்போம். அதுவே உண்மையான விருத்த சேதனம். அதாவது ஞான ஸ்நானம் எடுப்பது மாமிசத்தின் செய்கையினால் அல்ல, ஆவியின்படி நம் இருதயத்தில் உண்டாகும் ஞான ஸ்நானமே உண்மையான விருத்த சேதனம். தேவனுக்கே பிரியமாய் ஊழியம் செய்வோம். உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே என்று அன்பரின் அங்கீகரிப்பை பெறுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, ஆவியினால் உண்டாகும் விருத்த சேதனமே மெய்யான ஞானஸ்நானம் என்பதை நாங்கள் அறிந்து நீர் எங்களுடைய இருதயத்தை காண்கிற தேவன் என்பதை உணர்ந்தவர்களாய் செயல்பட நீரே உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.